ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மாவை பற்றி பேசத்தான் வந்திருக்கின்றேன். என் செய்வினை என்று எழுதிவிட்டால் என்னவாக இருக்குமோ என்று எண்ணி பயப்படாதே. என் குழந்தையே, செய்வினை என்ற வார்த்தை உனக்கு உன்னிடம் நெருங்காது என்பதை வலியுறுத்ததான் உன் தாயானவள் இங்கே வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ சில காலமாக உன் மனதிற்குள் ஒரு விஷயத்தை போட்டு குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். நமக்கு யாராவது செய்திருப்பார்களோ? ஏன் நமக்குள் இத்தனை பிரச்சனைகள், பல மாற்றங்கள், உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போகிறது. அதுபோல நிறைய பண கஷ்டங்களும் மன கஷ்டங்களும், வீட்டில் ஒற்றுமை இல்லாத தன்மையும் அடிக்கடி வருகின்றதே, என்னவாயிற்று அம்மா, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருப்பது உன் தாயானவள் எனக்கு தெரியாமல் இல்லை. நீ உன் மனதிற்குள் நினைத்தாலே உன் வராகியானவள் என் காதுகளுக்கு அதை கேட்டுவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ இந்த பயத்தை வளர்த்து கொண்டதால் தான் உன் தாயானவள் இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, செய்வினை என்பது செய்வினை என்பது இந்த வராகியை வணங்கும் குழந்தைகளிடம் ஒரு பொழுதும் நெருங்காது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் அதனை முறியடித்து விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தைகளுக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுக்கு தான் தண்டனையை நான் கொடுப்பேன் என்பதை நான் இங்கே உனக்கு இப்பொழுது நினைவுபடுத்துகின்றேன். எனக்கு நீ நினைத்தது போலவே யாரேனும் உனக்கு ஏதாவது செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் வந்தது. ஏனென்றால் நீ அடிக்கடி புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதனால் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனையை சரி செய்து விடலாம் என்று எண்ணி உன் வராகியானவள் இன்று உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன். உனக்கு இது போன்ற பயங்களை கொடுத்தவர்கள் யார் என்று பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, ஒரு குழந்தை உனக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும், நீ நன்றாக இருக்கக்கூடாது, கஷ்டப்பட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்களுக்கு உன்னை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. ஆனால் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று மட்டும் அவர்கள் மனதிற்குள் நினைக்கின்றார்கள் என்பது எனக்கு புரிந்தது. அவர்களை திருத்துவது என்பது இப்பொழுது முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் அவர்கள் உன் மீது அவ்வளவு பெரிய வெறுப்பினை வைத்திருக்கின்றார்கள்.
என் குழந்தையே, உன் மீது தவறு இல்லை என்பதை உன் வராகியானவள் நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் நல்ல புத்தியை புகட்டுவதற்காக உன் வராகியானவள் அவர்கள் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது அவர்கள் மனதிலும் நான் நினைத்தது போலவே நீ நன்றாக இருக்கக்கூடிய எண்ண ஓட்டம் ஓடிக்கொண்டிருந்தது. உன் வராகியானவள் அவர்கள் இல்லத்தில் இதை வைத்துவிட வேண்டும் நீ இன்று நிச்சயமாக நினைத்து விட்டேன். என் குழந்தையே, நான் அவர்கள் இல்லத்தில் ஒன்றை வைத்துவிட்டு இன்னொன்றை எடுத்து வந்தேன். என்னவென்று தெரிந்தால் நீ நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். ஏனென்றால் நீ அவர்கள் இதை செய்து விடுவார்களோ என்று தானே அங்கே பயந்து கொண்டிருந்தாய். நான் அவர்கள் இல்லத்தில் வைத்தது நேர்மறையான சக்திகளை, அதாவது உன்மேல் அவர்கள் வைத்திருந்த எதிர்மறையான எண்ணங்களை அவர்களிடத்தில் இருந்து உன் வராகியானவள் பிடுங்கிக் கொண்டு வந்துவிட்டேன். உன்னை பற்றிய நேர்மையான நேர்மறையான எண்ணங்களை அவர்கள் மனதில் நான் விதைத்து விட்டேன். இப்பொழுது அவர்கள் உன்மேல் இருந்த வெறுப்பானது குறைய தொடங்க ஆரம்பித்து விட்டது. என்ன செய்ய மாட்டார்கள், செய்யவும் நான் விடமாட்டேன். என் குழந்தையே, நீ இனிமேல் நிச்சயமாக இந்த விஷயத்தை எண்ணி கலங்க வேண்டாம். உன் தாயை தாண்டி யாரும் உனக்கு எதுவும் செய்துவிட முடியாது. நீ உனக்குள் இருக்கின்ற அந்த பயத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. நமக்கு ஒவ்வொன்றாக நடக்கும் போதெல்லாம் அதுவாகத்தான் இருக்கும், இதுவாகத்தான் இருக்கும் என்று உன் கற்பனைகளை சிதற விடுவதை முதலில் நிறுத்திவிடு. உன் வராகியானவள் நான் என்றைக்கும் உன்னை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நெருங்க விட மாட்டேன். உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் நேர்கிறது என்றால், உன் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்றால், அது உன் உடலில் உள்ள பாதிப்பு ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்பதனை புரிந்து கொள். இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்காது, நடக்கவும் நான் விடமாட்டேன். யார் மனதில் இது போன்ற எண்ணங்கள் தோன்றினாலும் அவர்களை திருத்தி நான் நல்வழிப்படுத்தி விடுவேன். இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடப்பது என்பது சாத்தியமில்லாதது. இந்த வராகியானவள் இது போன்ற விஷயங்களை முறியடித்து என் குழந்தைகளை எப்பொழுதும் நான் நிச்சயமாக பாதுகாத்துக் கொள்வேன் என்று உனக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். என் குழந்தையே, இதை உன் வராகியானவள் என்னுடைய சத்திய வாக்காகவும் நீ எடுத்துக்கொள். நீ என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை இந்த வராகி அம்மாவின் பொறுப்பு. உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டிரு. அதை விடுத்து வேறு எதிலும் உன்னுடைய கவனத்தை திசை திருப்பி விடாதே. இது போன்ற இது போன்ற செயல்களை பற்றி கூட சிந்திக்காதே.
நீ வைத்துக் கொள்ளாதே. அந்த திறன்களை நீ விஷயங்களுக்கு எழுப்பாதே. என் குழந்தையே, என்னை நினைத்து உன் முழு மனதோடு இந்த வராகியை மட்டுமே நீ வணங்கினாயானால் நிச்சயமாக உனக்குள் இது போன்ற எண்ணங்கள் எப்பொழுதும் வராது. என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவிடம்தான் நீ இருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. நான் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். இது போன்ற சமயத்தில் உன்னை தீய சக்திகள் எப்படி அண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அப்படியானால் நான் உன்னோடு இல்லை என்று நீ நினைக்கின்றாயா? என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்கள் இனி உனக்கு வந்தால் உன் தாயானவள் உன்மேல் கோபம் கொள்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தைக்கு எதுவும் செய்யவும் முடியாது. இந்த தாயானவள் செய்ய நினைப்பவர்களை நான் தண்டிக்காமல் விடவும் மாட்டேன். என்னால் முடிந்தவரை நான் தடுத்து விடுவேன் என்பதை நீ மறக்கவே மறக்காதே. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் அதுபோல நேர்மறையாகத்தான் இனி இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களும் உன் மனதிற்குள் இருப்பதால் தான் இது போன்ற சம்பவங்களை பற்றி சிந்தனைகள் எல்லாம் உன் மனதிற்குள் எழுகின்றது. அம்மா செய்வினை என்று சொன்னவுடன் யார் செய்திருப்பார், நமக்கு என்ன செய்திருப்பாரோ என்று தானே நீ பயந்து ஓடி வந்தாய். என் குழந்தையே, யாரும் என்ன செய்தாலும் உன் வராகியானவள் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து திருத்தி நல்வழிப்படுத்தி உன்னோடு நல்ல உறவில் அவர்களை மாற்றி விடுவேன். நீ சில சமயங்களில் சிந்தித்துப்பார், இது போன்ற சம்பவம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று. ஆரம்பத்திலிருந்து ஒருவருக்கு உனக்கும் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருந்திருக்கும். உனக்கும் அவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடா பகையாக மாறி இருக்கும். உனக்கு என்ன நேர்ந்தாலும் அவர் மேல் உனக்கு சந்தேகம் இருக்கும். நமக்கு என்ன நேர்ந்தாலும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு என்ன நேர்ந்தாலும் இவர்தான் காரணமாக இருப்பார் என்று, இவர் நமக்கு ஏதோ செய்துவிட்டால், செய்வினை செய்துவிட்டார், நிச்சயமாக இது போன்ற செயலை அவர்தான் செய்திருப்பார்கள் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, சிறிது காலம் பொறுத்து அவரோடு உனக்கு நல்ல நட்புறவு ஏற்பட்டிருக்கும். நீ அவரோடு நல்ல உறவோடு இருப்பது பழகி கொண்டிருப்பாய். இப்பொழுது பழகி கொண்டிருப்பாய். உனக்குள் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் நல்ல தோழமையை நீ வளர்த்து கொண்டிருப்பாய் என்று பழகுவதற்கு இடையிலும் இருந்து அதனை சரி செய்து உன் வராகியானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. நான் உன்னுடன் இருந்து உன்னை இயக்குபவள் என்பதை மறந்து விடாதே.
இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் உள்ள குழந்தைக்கு எந்த துன்பங்களும் ஒரு பொழுதும் நெருங்காது என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயானவனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்து மருந்தாதே. நீ நல்லதையே நினைத்து நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் அனைத்தும் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். உடனடியாக நல்ல விஷயங்கள் உடனடியாக நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை என்பதற்காக உன் தாயானவள் உன்னோடு இல்லை என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உனக்கான சோதனைகளையும் உனக்கான கஷ்டங்களையும் உன்னை சோதிப்பதற்காக மட்டுமே நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதில் நீ வெற்றி பெற்று விட்டாயானால் நிச்சயமாக உனக்கானது எல்லாவற்றையும் உன் கைகளில் வந்து சேர்த்து விடுவேன். நான் தயங்க மாட்டேன். உனக்கான காலத்தை எதிர்கோ எதிர்நோக்கித்தான் உன் வராகியானவள் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த நேரம் இப்பொழுது கை கூடி வந்து விட்டது. நான் உனக்கானதை கொண்டு வந்து உன் கையில் சேர்த்து விடுவேன். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயமாக அந்த நாள் வரும்பொழுது நீ என்னை கண்கூடாக காண்பாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த செய்வினைகளை நினைத்து நீ ஒரு பொழுதும் கலங்காதே. உன்னுடைய வராகியானவள் உனக்கும் உன் இல்லத்திற்கும் பாதுகாக்க இருந்து பாதுகாப்பாக இருந்து பாதுகாப்பு கவசமாக உன்னை நான் வழிநடத்தி செல்வேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.